அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உருளைக்கிழங்கின் நன்மைகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு உலகம் முழுவதுமே விரும்பி சாப்பிடக்கூடிய கிழங்கு ஆகும். உலகமெங்கும் அதிகமாக பயிரிடப்படும் உணவு வகைகளில் உருளைக்கிழங்கும் ஒன்று. சீனா, ரஷ்யா மற்றும் இந்தியாவில் அதிகமாக பயிரிடப்படுகிறது. உருளைக்கிழங்கு முக்கிய குணம் தேகத்தை புஷ்டியாக்கும். குழந்தைகளும் விரும்பி உண்ணக்கூடிய ஒன்றாகும். பல வகை உணவாக செய்து சாப்பிட்டாலும் உருளைக்கிழங்கு சிப்ஸ் அனைவராலும் விரும்பி சாப்பிடக்கூடியதாகும். உருளைக்கிழங்கை சமைத்து உண்ண தேகம் புஷ்டியாகும், மேக வாயுவை நீக்கும், ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கும். இதில் கார்போஹைட்ரேட், புரதச்சத்துக்கள் உள்ளதால் உருளைக்கிழங்கை சாப்பிட குறுகிய காலத்திலேயே உடல் எடையை அதிகரிக்கிறது. உடல் சோர்வு ஏற்படாமல் இருக்க உதவுகிறது. உடலில் சுடுநீர் பட்டுவிட்டால் உருளைக்கிழங்கை அரைத்து பூச கொப்பளிக்காமல் இருக்கும். அடிப்பட்ட காயங்களுக்கு உருளைக்கிழங்கை அரைத்து காயங்களுக்கு மேல் வைத்து கட்ட குணமாகும். உருளைக்கிழங்குகளில் வைட்டமின்கள், கனிமங்கள் போன்றவைகளை தவிர கரோட்டினாய்டு என்ற பொருளும் உள்ளன. உருளையில் பொட்டாசிய சத்து உள்ளதால் உடலில் உள்ள நரம்புகளில் இறுக்கத்தன்மையை ஏற்படாதவாறு தடுக்கிறது. இதனால் இதயத்திற்கு இரத்த அழுத்தத்தை சீரான அளவில் கொண்டு செல்ல உதவுவதால் இதயம் ஆரோக்கியமாக இயங்க வைக்கிறது. இதய நோய்கள் வராமல் தடுக்கிறது. உருளைக்கிழங்கில் வைட்டமின் சி, பொட்டாசியம் உள்ளது. வயிற்று புண், வயிற்று கோளாறுகள், குடல் கோளாறுகள், இரைப்பை கோளாறுகள் உள்ளவர்களுக்கு உருளைக்கிழங்கு சாறு வரப்பிரசாதமாகும். உருளையில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இருதய நோயாளிகளுக்கும் இரத்த கொதிப்பு இருப்பவர்களுக்கும் இது மிகவும் நல்லது. உருளையை தோலுடன் உண்பதால் நார்ச்சத்து உடம்பில் சேர்கிறது. மற்ற காய்கறிகளுடன் ஒப்பிடும்போது குறைவான கலோரிகளை உடையது. ஆனால் சத்து மிகுந்தது. உருளைக்கிழங்கில் உள்ள மாவுச்சத்து அடிவயிறு மற்றும் இரைப்பைகளில் உள்ள குழாய்கள் வீங்குவதையும் அவற்றில் நச்சு நீர் தேங்குவதையும் முன்கூட்டியே தடுத்து உடலுக்கு நன்மை செய்கிறது. பச்சை உருளைக்கிழங்கை அரைத்து எடுத்த பேஸ்டை தேனுடன் கலந்து சருமத்தில் தடவினால் சருமம் மிளிரும். மேலும் இது பரு மற்றும் சரும புள்ளிகளை குணப்படுத்த உதவும். உருளைக்கிழங்கின் சாறை சிராய்ப்புகள், சுளுக்குகள் போன்றவற்றிற்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தலாம். வாய்ப்புண்ணுக்கு ஒரு சிறந்த நிவாரணி. வாய்ப்புண் உள்ளவர்களுக்கு உருளைக்கிழங்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். பச்சை உருளையை அரைத்து வாய்ப்புண்களின் மேல் தடவினால் நிவாரணம் கிடைக்கும். மூளையில் நல்ல செயல்பாட்டுக்கு குளுக்கோஸ், ஆக்சிஜன் வரத்து, வைட்டமின் பியின் சில வகைகள், சில ஹார்மோன்கள், அமினோ அமிலம் மற்றும் ஒமேகா 3 போன்ற கொழுப்பு அமிலங்கள் ஆகியவைகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. உருளைக்கிழங்கு மேற்கூறிய அனைத்தையும் தருவதால் மூளையின் செயல்பாட்டிற்கு பெரிதும் உதவுகிறது. உருளைக்கிழங்கில் அதிக அளவு கலோரிகள் கிடைக்கின்றன. எளிதில் ஜீரணமாகக்கூடிய இந்த காய்கறியில் வைட்டமின்கள், தாது உப்புக்கள் அதிகம் காணப்படுகின்றன.
இந்த காய் அதிக நார்ச்சத்தும் கொண்டுள்ளது. வாழைப்பழத்தில் உள்ளதைப் போன்ற அதிக பொட்டாசிய சத்து உருளைக்கிழங்கில் அதிகம் உள்ளது. நம் உடலில் அதிகமாய் உள்ள புளித்த அமிலங்களை சமப்படுத்தி அல்லது வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக பாதுகாப்பதில் உருளைக்கிழங்கிற்கு முக்கிய பங்குண்டு. 100 கிராம் உருளைக்கிழங்கில் 75 கிராம் கலோரிகள் உள்ளது. இந்த உருளைக்கிழங்கில் உள்ள கலோரியானது ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸை விட குறைவானது. கொழுப்பு குறைவான தயிரை இந்த டயட்டில் சாப்பிடுவதால் அது செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டை சீராக்குவதோடு உடலில் உள்ள அதிகப்படியான டாக்சின்கள் மற்றும் கெட்ட கொழுப்புகளை அகற்றுகிறது. உருளைக்கிழங்கு உயர்தரமான சத்து கொண்ட காய்கறி ஆகும். 100 கிராம் கிழங்கில் கிடைக்கும் கலோரி 97 ஆகும். மேலும் 100 கிராம் கிழங்கில் 22.6% கார்போஹைட்ரேட்டுகள் உள்ளன. எனவே உடலுக்கு உடனே சக்தி கிடைத்து விடுகிறது. புரதம் 1.6% உள்ளது. பாஸ்பரஸ், இரும்பு, வைட்டமின் ஏ, பி, சி முதலியவையும் போதிய அளவில் உள்ளன. வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தேவையான சுண்ணாம்பு சத்து இதில் ஏராளமாக உள்ளன. உங்கள் உடலில் அதிகமாக புளிப்பு அமிலங்கள் சேர்ந்தால் அவைகளை இது வெளியேற்றி விடுகிறது. உருளைக்கிழங்கு மாவு பொருள், அதனால் இதில் உள்ள எல்லா சத்துக்களும் அழியாமல் கிடைக்கிறது. கைக்குத்தல் அரிசிக்கு இணையான சக்தி தோலுடன் சாப்பிடப்படும் உருளைக்கிழங்கில் தோலுக்கு அருகில்தான் அதிக அளவு ஊட்டச்சத்தும் புரதச்சத்தும் தாது உப்புக்களும் உள்ளன. எனவே தோலுடன் வேக வைத்தே சாப்பிட்டால் உருளைக்கிழங்கில் உள்ள அனைத்து சத்துக்களும் மருத்துவ குணங்களையும் முழுமையாக பெறலாம். உருளைக்கிழங்கை சாப்பிட்டால் நீண்ட நேர பசியை பொறுத்து கொள்ள முடியும். உலகில் பல்வேறு காலகட்டங்களில் பஞ்ச காலத்தில் பட்டினியை தவிர்த்து கோதுமைக்கு பதிலாக உருளைக்கிழங்கை சாப்பிட்ட வரலாறும் உண்டு. புரதம், மாவு பொருள், சர்க்கரை என அனைத்து சத்துக்களும் இதிலேயே கிடைத்து விடுவதால் தான் பசியை பொறுத்து கொள்ள முடிகிறது. பல வகையான கிழங்கு வகைகள் உள்ளன. அதில் முக்கியமான ஒரு கிழங்காகவும் அனைவருக்கும் பிடித்த கிழங்காகவும் கருதப்படுவது உருளைக்கிழங்கு. இத்தகைய உருளைக்கிழங்கை விரும்பாதவர்களே இருக்க முடியாது. உருளைக்கிழங்கு இல்லாத காய்கறியை நினைத்து பார்க்க முடியாது. உருளைக்கிழங்கு இல்லாத சமையல் அறையே இருக்காது என்றே சொல்லலாம். கெட்டுப்போன இரத்தம், குடல் பாதையின் நச்சுத்தன்மை உள்ள அமிலம், சிறுநீரில் உள்ள புளிப்பு அமிலம் தொடர்பாக ஏற்படும் நோய்கள் உள்ளோர், நீண்ட நாள் மலச்சிக்கலால் அவதிப்படுவோர் உருளைக்கிழங்கு வைத்தியத்தை குறைந்தது 6 மாதங்கள் பின்பற்றினால் மேற்கண்ட நோயிலிருந்து பூரண குணம் பெறலாம். குடலில் உள்ள நல்ல கிருமிகளை அதிகரிக்க செய்வதால் நோய் எதிர்ப்பு சக்தியும் ஜீரண சக்தியும் அதிகரிக்கும். உருளைக்கிழங்கை அரைத்து குழைத்து தீக்காயம் பட்ட இடத்தில் பூசினால் உடனே புண்ணாறும், தடமும் விரைவில் மறைந்துவிடும். வாயு பொருள் என்று ஒதுக்காமல் உருளைக்கிழங்கை சமைத்து சாப்பிட்டு ஆரோக்கியமான வாழ்வை தொடர்ந்து பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.